gold rate ஏறதான் செய்யும். என்ன ஷாக்கா இருக்கா? இதை ஃபுல்லா நம்ம இப்போ கிராஃப் மூலமா உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இதை ப்ரூவ் பண்றதுக்கு நான் ஜுவல்லரி வச்சிருக்கேன். அந்த ஜுவல்லரி நான் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணினேன், அது ஒன் இயர்ல எனக்கு எவ்வளவு ரிட்டர்ன் தந்திருக்கு அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவோட உங்களுக்கு நான் ப்ரூவ் பண்றேன். எங்க திரும்பினாலும் எல்லாரும், அது லேடிஸா இருக்கட்டும் அல்லது ஜென்ஸா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, gold rate ஏறுமா? இந்த கொஸ்டின் நம்ம எதுக்கு கேக்குறோம் அப்படின்னா, ஒருவேளை அவங்க வீட்டுல ஏதாவது ஒரு சுப காரியங்கள் இருக்கலாம், அல்லது இன்வெஸ்ட் பண்றதுக்கா இருக்கலாம், அல்லது குறைஞ்சிருந்ததுன்னா அந்த சர்டன் டைம்ல கோல்டு வாங்குறதுக்கா இருக்கலாம். ஓகே, இப்ப நான் என்ன சொல்ல வாரேன் அப்படின்னா, gold rate ஏறதான் செய்யும். என்ன ஷாக்கா இருக்கா? என்னைக்குங்க gold rate நம்ம நினைச்ச அளவுக்கு குறைஞ்சிருக்குது? அது நடக்காத காரியம். இந்த கொஸ்டினை நீங்க கேட்காதீங்க. gold rate ஏறுமா அப்படின்னு நீங்க கேட்கவே கேட்காதீங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க பாட்டி காலத்துல அந்த gold rate எப்படி இருந்தது, உங்க அம்மா அப்பா காலத்துல gold rate எப்படி இருந்தது, இப்ப உங்க காலத்துல எப்படி இருக்குது. கண்டிப்பா நீங்க இப்படி பாத்தீங்கன்னா அந்த gold rate ஏறிக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்குது, இன்னும் ஏறதான் செய்யும். என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? ஏன்னா மணிங்கிறது யுஎஸ்ஏ அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு. எவ்வளவு பிரிண்ட் பண்ணணும் பிரிண்ட் பண்ணக்கூடாதுங்கிறது அவங்க நிர்ணயிக்கிறது. ஆனா கோல்டுங்கிறது காட் ஓன் மணி. இப்போ நம்ம ஒரு வெங்காயத்தை எடுத்துக்கிடுவோம். இப்ப விவசாயிகள் வந்து அந்த வெங்காயத்தை அதிகமா விதைச்சிருக்காங்க, அவங்களுக்கு அதிக அறுவடை கிடைச்சிருக்குது. ஓகே, இந்த வெங்காயம் டே டு டே லைஃப்ல மக்களுக்கு நம்மளுக்கு டிமாண்ட் அதிகமா இருந்துகிட்டே இருக்குது. அப்போ இந்த வெங்காயம் கிடைக்கிற தன்மை ஈஸியா இருக்கும்போது என்னதான் டிமாண்ட் அதிகமா இருந்தாலும் அதோட ப்ராடக்டோட வேல்யூ வந்து மீடியமா தான் இருக்கும். ஆனா அதே நேரத்துல இந்த வெங்காயத்தை வந்து விவசாயிகள் விதைக்கிறத நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டாங்கன்னே வேண்டாம், கொஞ்சமா விதைக்கிறாங்க. ஆனா நம்மளுக்கு அதே என்னைக்கு அதிகமா கிடைக்கும் போது என்ன டிமாண்ட் இருந்ததோ அதே டிமாண்ட் தான் நம்மளுக்கு கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. வெங்காயங்கிறது டே டு டே லைஃப்ல அதிகமா நம்மளுக்கு தேவை. ஆனா அதை வந்து விளைச்சல் கம்மியாகும் போது அங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். இதே தாங்க கோல்டு. கோல்டு பிரைஸ் ஏறிடுச்சா ஏறிடுச்சான்னு அப்ப நம்ம கேட்க தேவையே இல்லை. மக்களாகிய நாம கோல்டு எவ்வளவு வாங்க வாங்க, ஏன் நம்ம வேண்டாம், நாடே அதை வாங்கி சேமிக்கும் போது அதோட உற்பத்தி தன்மை கம்மியாகிக்கிட்டு இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கோல்டு வேல்யூ கூடிக்கிட்டு தான் இருக்கும். இன்னைக்கு உங்க வீட்டுல ஒரு மேரேஜோ அல்லது ஒரு பர்த்டே செலிப்ரேஷனோ அல்லது என்கேஜ்மெண்ட்டோ என்ன ஒரு செலிப்ரேஷனா இருக்கட்டும், அங்க இப்போ கோல்டு கொடுக்கறது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. அப்படிங்கப்போ அந்த கோல்டும் நம்மளுக்கு தேவைப்பட தேவைப்பட அங்க உற்பத்தி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அப்ப தேவைப்படும் போது அந்த கோல்டை நம்ம வாங்கி தான் ஆகணும். அப்ப இப்ப கோல்டு மைனிங் ப்ராசஸ் வந்து போகலையா, கோல்டு வந்து இப்போதைக்கு கம்மியா தான் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் அப்படி சொல்ல வரல. குளோபலி சைனா, ஆஸ்திரேலியா இப்படி பெரிய பெரிய நாடுகள்லாம் இன்னும் கோல்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கோல்டு மைனிங் ப்ராசஸ் வந்து ஒரு பக்கம் போய்கிட்டு தான் இருக்குது. ஆனா இப்போ வந்து கோல்டுக்கு ரொம்ப நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம எல்லாரும் மக்களும் நாடும் எல்லாமே சேர்ந்து கோல்டு அதிகமா, மணிக்கு அடுத்தது கோல்டை நம்ம அதிகமா வாங்கி வைக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா அங்க உங்களுக்கு டிமாண்ட் அதிகமாகுது. அங்க என்னதான் ப்ரொடக்ஷன் அதிகமா இருந்தாலும் டிமாண்டும் அதிகமாகும் போது அதோட வேல்யூ உங்களுக்கு கூட தான் செய்யும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க வாங்குற ஸ்ட்ராட்டஜி தான் என்ன பொறுத்தளவு மெயின். அதை எப்போ வாங்குறீங்க, எப்படி சேவ் பண்றீங்க, எப்படி செல் பண்றீங்க. அதனால கோல்டு விலை ஏறிடுச்சா அப்படின்னு நீங்க கேட்காதீங்க. இன்னைக்கு கம்மியா இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்க, அதுக்குண்டான அமௌண்ட் உங்க கையில இருந்துச்சுன்னா தாராளமா போய் வாங்குங்க. நாளைக்கே கூடிச்சுனாலும் உங்களுக்கு அது ப்ராஃபிட்னா, குறைஞ்சதுனால நீங்க பயப்படாதீங்க. ஒரு சர்டன் டைமுக்கு அப்புறம் அது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தான் கொடுக்கும். இதை ஃபுல்லா நம்ம இப்போ கிராஃப் மூலமா உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன், வாங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ பாருங்க, இதுல வந்து கோல்டு ஏஇடி யூஎஸ்டி ஜிஎஸ்பி யூரோல கொடுத்துருக்காங்க. நான் கோல்டு மெட்டல் வந்து கோல்டு எடுத்திருக்கேன், கோல்டு பிரைஸ் இன் ஏஇடி. ஓகேவா? இந்த கிராஃப்ல twenty four, twenty two, twenty one, eighteen இருக்குது. நான் இப்போ எடுத்திருக்க சர்டன் பீரியட் வந்து எவ்வளவுன்னா நைன்டீன் செவன்டி நைன்டீன் செவன்டில இருந்து இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரை நான் எடுத்திருக்கேன். எத்தனை வருஷத்துக்கு நான் எடுத்திருக்கேன் பாருங்க. பேக்ல நம்ம எவ்வளவு போயிருக்கோம். இந்த கிராஃப்ல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? கோல்டு இங்க இருந்து பாருங்க, ஏறி இருக்க தானே செய்யுது. நைன்டீன் செவன்டில எவ்வளவு இருந்திருக்கு? One twenty sorry four dirhams one two seven fils இருந்திருக்கு. இது வந்து ஏஇடில நான் சொல்றேன். ஓகே, அதே four point one two seven two திர்ஹம்ஸ்ல இருந்த கோல்டு இன்னைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எவ்வளவு இருக்குது பாருங்க, three hundred and ninety one point two nine eight five இருக்குது. இப்ப சொல்லுங்க, எனக்கு இந்த நைன்டீன் செவன்டில இருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரை gold rate கூடி இருக்கா? கண்டிப்பா கூடி இருக்கு. ஓகே, சரி, இப்ப பாருங்க, இதுல ஆல் இதுல ஆல் டேட்டா கோல்டு பிரைஸ் சொல்லிட்டு எடுத்திருக்கேன். எந்த வருஷத்துல இருந்து கோல்டு, இது ஏஇடி பெர் கிராம்க்கு எடுத்திருக்கேன். ஆல் டேட்டா, ஆல் டேட்டானா இதுல நைன்டீன் நைன்டி எயிட்ல இருந்து இருக்குது. நைன்டீன் நைன்டி எயிட்ல இருந்து இது two thousand five twenty sorry two thousand twenty five வரை இருக்குது. இப்போ இந்த டேட்டா பிரகாரம் நீங்க பாருங்க, இடையில ஏற இறங்க ஏற இறங்க இது வந்து நார்மல், ஒவ்வொரு வேர்ல்டுல நடக்கிற ஒவ்வொரு ப்ராப்ளம் எல்லாத்தையும் பொறுத்தது இந்த ஏற்ற தாழ்வுகள் வந்து. ஆனா ஓவராலா நைன்டீன் நைன்டி எயிட்ல இருந்து நீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரை பாத்தீங்கன்னா கோல்டு ரேட்டு சொல்லுங்க, இப்போ அது கூடி இருக்கா அல்லது கம்மியா இருக்குதா அப்படிங்கறத இதுல இருந்து தெரிஞ்சுக்கங்க. ஓகே, இதே இத இப்ப நான் இப்ப பாருங்க எத்தனை பர்சன்டேஜ் கூடி இருக்குன்னு பாருங்க. இதுல one thousand thirty three point zero one percentage கோல்டோட value வந்து கூடி இருக்குது இந்த நைன்டீன் நைன்டி எயிட்ல இருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரை. ஓகே, இப்போ இந்த டேட்டாவை நான் வந்து பிப்டீன் இயர்ஸ்க்கு மாத்துறேன். இப்ப பாருங்க பிப்டீன் இயர்ஸ்க்கு இப்ப பாருங்க பிப்டீன் இயர்ஸ்க்கு டூ தௌசண்ட் டென்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரை நான் மாத்திருக்கேன். அதே கோல்டு ஏஇடி பெர் கிராம்க்கு. இப்போ இந்த கிராஃபை பார்த்துட்டு சொல்லுங்க, gold rate வந்து ஏறி இருக்கா இறங்கியிருக்கா? ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல one seventy five point fifty seven percentage ஏறி இருக்கு. ஓகே, இந்த ஃபிஃப்டீன் இயர்ஸை அடுத்தது டென் இயர்ஸாக மாத்துறேன்.
இப்போ சொல்லுங்க, கோல்டு பிரைஸ் ஏறி இருக்கா இறங்கியிருக்கான்னு. இந்த மிடில்ல நடக்கிற ஏற்ற தாழ்வுகளை வந்து நீங்க மைண்ட்ல வைக்காதீங்க. உங்களுக்கு அப்படி கோல்டு வாங்கணும் அத்தியாவசியமா, கண்டிப்பா என் என்னோட ஃபேமிலியில செலிப்ரேஷன் வருது, நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கரெக்ட் டைம் பார்த்து வாங்குங்க. கொஞ்சம் குறைஞ்சிருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு வாங்குறதை விட உங்க கையில நீங்க என்ன அமௌண்ட் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளவு வாங்க முடியும் அப்படிங்கிறத பொறுத்து அந்த சர்டன் டைம்ல வாங்கி வைங்க. கையில இப்ப பைசா வருது அப்படின்னா ஒரு மந்த்லி சேலரின்னு எடுத்துக்கிடுவோமே, ஒரு fifty fifty milligram one gram அப்படின்னு நீங்க வாங்கி வைங்க. என்னைக்குனாலும் அது உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தான். இன்பிட்வீன் நடக்கிற அந்த ஏற்ற தாழ்வுகளை வந்து நீங்க மைண்ட்ல வச்சுக்கிடாதீங்க. இப்போ லாங் டேர்ம் கோல்டு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கோல்டை விட நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். என்னோட பழக்கம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இன் கோல்டு தான். இப்போ சொல்லுங்க, ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல சாரி டென் இயர்ஸ்ல கூடி இருக்க தான் செய்யுது. எத்தனை percentage? One eighty seven point twenty nine percentage கூடி இருக்குது. ஓகே, அடுத்தது அதே இதை நான் ஃபைவ் இயர்ஸ்க்கு போடுவேன். இப்போ சொல்லுங்க, five years twenty to twenty, இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். ஃபைவ் இயர்ஸ்ல கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா? கூட தான் செஞ்சிருக்கு. Eighty five point twenty seven percentage கூடி இருக்குது. இங்க எங்கேயாவது நீங்க ப்ரைஸ் வந்து குறைக்க குறையிறத நீங்க பாத்தீங்களா? இப்போ அடுத்தது நான் டூ இயர்ஸ்க்கு போடுறேன். டூ இயர்ஸ்ல பாருங்க, seventy three point zero seven percentage வந்து கூடி இருக்குது. ஜூலை டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல இருந்து இது ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரை. அடுத்தால ஒன் இயர்ல நான் போடுறேன். ஒன் இயர்ல forty one point twenty eight percentage கூடி இருக்குது. ஓகே, அடுத்தது சிக்ஸ் மந்த். சிக்ஸ் மந்த்ல எவ்வளவு கூடி இருக்கு பாருங்க. ஆனா இந்த சிக்ஸ் மந்த்ல நிறைய ஏற்றத்தாழ்வுகள் வந்தாலும் ப்ரைஸ் கூடி இருக்க தான் செய்யுது. ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து ஜூலை வர. ஓகே, அடுத்தது சிக்ஸ்டி டேஸ்க்கு நான் போடுறேன். இதுல வந்து இப்போ இப்போ ஏற்றத்தாழ்வுகள் இது வந்து மிடில் நடக்கிறது சகஜம். அப்படியுமே பாருங்க, twenty one zero point twenty one percentage கூட தான் செஞ்சிருக்குது. ஓகே, இப்போ அடுத்தது நான் வந்து தேர்ட்டி டேஸ்க்கு போடுறேன். தேர்ட்டி டேஸ்ல தான் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் வந்து கம்மியா இருக்குது. இது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்ங்கிறது ரொம்ப பெரிய வேரியேஷன்லாம் சொல்ல முடியாது, ரொம்ப கம்மி தான். இது சொல்ல முடியாது, நாளைக்கே இது வந்து பிளஸ்ல வந்து நிற்கும், கிரீன் சிக்னல் காமிக்கும். அதனால இப்போ நம்ம இவ்வளவு நாள் பார்த்த டேட் இவ்வளவு நேரம் நம்ம பார்த்த டேட்டால எங்கேயாவது உங்களுக்கு கோல்டு பிரைஸ் குறைஞ்சிருக்கா? குறையும், ஆனா கூடும், குறையும் கூடும், குறையும் கூடும். கிராஃப் என்னைக்குமே கோல்டை வந்து நீங்க லாங் டேர்மா கன்சிடர் பண்ணுங்க. குறைஞ்சது சிக்ஸ் மந்த். இப்போ தேர்ட்டி டேஸ்க்கு எந்த வேரியேஷனும் இல்லை. ஆனா அதே இது நீங்க சிக்ஸ் மந்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா twenty five point seventy seven percentage உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் தருது சிக்ஸ் மந்த்துக்கு. அதே இது ஒன் இயர் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு ரிட்டர்ன் பாருங்க, forty one point twenty eight percentage return தருது.
அதனால கோல்டு ப்ரைஸ் கூடுமா கூடுமா இந்த கொஸ்டின் தேவையே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். உங்க கையில என்ன அமௌண்ட் இருக்கோ அதை பொறுத்து நீங்க சின்னதாவது வாங்கி வைங்க. உங்களுக்கு சேவிங்ஸ் வேணும் அப்படின்னா ஒரு த்ரீ மந்த்துக்கு ஒருக்க, சிக்ஸ் மந்த் ஒருக்க அப்படியே கொஞ்சம் காசு சேர்த்து ஒரு gram gold coin, eight gram gold coin, இப்படி அந்த காசுக்கு தக்கனாப்புல உள்ள கோல்டு காயினோ அல்லது ஜுவல்லரியோ நீங்கள் வாங்குங்க. வாங்கி அதை சேமிச்சுட்டே வாங்க. சேமிச்சுட்டு வரும்போது ஒரு சர்டன் டைமுக்கு அப்புறம் ஒன் இயர் கழிச்சு திரும்பி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு சர்டன் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் தந்திருக்க தான் செய்யும். இதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு நான் ஜுவல்லரி வச்சுருக்கேன். அந்த ஜுவல்லரி நான் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணினேன், அது ஒன் இயரில் எனக்கு எவ்வளவு ரிட்டர்ன் தந்திருக்கு அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவோட உங்களுக்கு நான் ப்ரூவ் பண்ணுறேன். Until then, bye. Thanks for வாட்சிங்.